எத்தனை பேர் சொல்லுவீங்க, அவர் என் கர்த்தர், அவர் மாறாதவர், அவர் என்னை நிச்சயமாய் உயர்த்துகிறவர். ஹல்லேலூயா. நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். நல்லா சத்தமா. நாளைய தினத்தை பயமில்லை.
தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
விசுவாசிச்சு பாடுவோமா? ஓ நாளைய தினத்தை நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய உங்களுக்குள்ள இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நம்பிக்கை, தேவ பலன் உங்களை ஆட்கொள்வதை நிச்சயமாய் நீங்க உணர முடியும்.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
எல்லாம் என் இயேசு என்னோடு இருக்கிறார். நாளைய தினத்தை
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் எனக்காய் யுத்தம் செய்கிறார். ஓ கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார். கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார்.
கூடாரம் மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார்,
கண்மலை
நிறுத்திடுவார்,
கண்மலையின் மேல் உயர்த்தி வைத்திடுவார். கலக்கம் எனக்கில்லை. அல்லேலூயா. கலக்கம் உண்மையா சொல்வீங்களா? கலக்கம் இல்லை எனக்கு, கலக்கம் எனக்கில்லை. அல்லேலூயா. கலக்கம் எனக்கில்லை.
கலக்கம் எனக்கில்லை. நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
நாளைய
தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
மீண்டும் பாடுவோம். கேடு வரும் நாளில், கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார்.
கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார்.
என்னை
கண்மலையின் மேல் உயர்த்தி
வைத்திடுவார்.
கண்மலையின் மேல் உயர்த்தி வைத்திடுவார்.
சத்துருக்கள் எல்லாரை பார்க்கிலும் என் தலையை நிமிரச் செய்வார்.
கலக்கம் எனக்கில்லை, அல்லேலூயா, கலக்கம் எனக்கில்லை, கலக்கம் எனக்கில்லை, அல்லேலூயா, கலக்கம் எனக்கில்லை.
கலக்கம் எனக்கில்லையே. ஓ நாளைய
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. முடிவிலிருந்து ஆரம்பத்தை பார்க்கிற தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. உங்களுடைய எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். இந்த காலை வேளையில ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படே.
ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படே.
அவரே எனது வாழ்வின் பலனானார். அவரே எனது வாழ்வின் பலனானார். நான்
யாருக்கும் அஞ்சிடே, யாருக்கும் அஞ்சிடே,
ஓ யாருக்கும் கர்த்தர் துணை நிற்கிறார்.
அஞ்சிடே,
ஓ மனுஷன் எனக்கு விரோதமா என்ன செய்ய முடியும்?
யாருக்கும் அஞ்சிடே,
ஓ யாருக்கும் தைரியமா சொல்லுவோமா?
அஞ்சிடே, அல்லேலூயா, யாருக்கும் அஞ்சிடே,
நான் எதற்கும் அஞ்சிடேன். நாளைய தினத்தை
குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், பாடும் பொழுதே எனக்கு நம்பிக்கை வருது, பாடும் பொழுதே எனக்குள்ள விசுவாசம் பெருகுது. காரணம் என் தேவன், ஓ ஹல்லேலூயா, என் எதிர்காலத்தை அவருடைய கையில வைத்திருக்கிறார். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? சொல்லுவீங்களா ஹல்லேலூயா? இருக்கிற இடங்களில் எழுந்து நின்று உற்சாகத்தோட பாட போகிறோம் தொடர்ந்து. ஆமென். ஒருவேளை தயக்கத்தோட நீங்க வந்திருக்கலாம், நாளைய குறித்த கவலையோட வந்திருக்கலாம். ஆனா நான் நிச்சயமா சொல்ல முடியும், விசுவாசத்தோட இந்த காலை வேளையில அவர் மேல உங்க நம்பிக்கையை வைத்து ஆமென். பொய்யை சார்ந்து வாழுகிற மனிதர்களை நோக்காமல், பொய்யை சார்ந்து வாழாமல், கர்த்தரை அவருடைய உண்மையை சார்ந்து வாழுகிற நமக்கு நாளைய தினத்தை குறித்த கவலையே வேண்டாம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமா கையை தட்டி, ஆண்டவரே நாளைய தினத்திற்கு நீரே எஜமானரா இருக்கிறீர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நீர் சொன்னதையெல்லாம் செய்து முடிப்பீர். ஹல்லேலூயா. சொல்லுமா, நாளைய தினத்தை குறித்து பயமில்லை. உற்சாகமா, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து, அது என்னவா இருந்தாலும் சரி,
எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
உங்கள் சார்பில் செயலாற்ற ஒருவர் உண்டு.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை.
நாதன் இயேசு எல்லாம் பார்த்து, உங்களால முடியாததெல்லாம் அவரால முடியும். கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே என்னை ஒளித்து வைத்திடுவார். கேடு வரும் நாளில் கூடார
மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார்.
கன்மலையின் மேல் உயர்த்தி நிறுத்திடுவார்.
கன்மலையின் மேல் உயர்த்தி வைத்திடுவார்.
கலக்கம் எனக்கில்லை. அல்லேலூயா. கலக்கம்
எனக்கில்லை,
கலக்கம்
எனக்கில்லை.
அல்லேலூயா. கலக்கம்
எனக்கில்லை.
நாளைய தினத்தை
குறித்து பயமில்லை.
ஓ ஜீசஸ். ஹல்லேலூயா.
நாதன் இயேசு எல்லாம்
என் யெகோவா ஈரே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
நாளைய தினத்தை
குறித்து பயமில்லை.
Oh Jesus, we lift up your name, O Father.
நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
அவர் என் நாயகனாய் இருக்கிறார்.
எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படேன்.
ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படேன்.
அவரே என் வாழ்வின் அவர் என் பலனாயிருக்கிறார்.
அவரே எனது வாழ்வின் பலனானார்.
ஜீவனின் பலனானவரே, நீர் என் ஜீவனின் பலனானவராயிருக்கிறீர்.
யாருக்கும் யாருக்கும் அஞ்சிடேன்.
ஓ யாருக்கும் நான் எதற்கும் அஞ்சிடேன்.
அஞ்சிடேன். யாருக்கும் அஞ்சிடேன்.
நாளைய தினத்தை
குறித்து பயமில்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நாதன் எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ரட்சிப்பு உண்டாக வாயை திறந்து அறிக்கை செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சத்தத்தை உயர்த்தி உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. ஓராமா சகன ரகபரு. நாளைய தினத்தை
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும்
கர்த்தர் சேர்த்துக் கொள்வார். கர்த்தருக்காய் நான் தினமும் காத்திருப்பேன், கர்த்தருக்காய் நான் தினமும் காத்திருப்பேன்.
புதுபலன் பெற்றிடுவேன். அல்லேலூயா.
புதுபலன் பெற்றிடுவேன், புதுபலன் பெற்றிடுவேன், புதுபலன் பெற்றிடுவேன்.
இந்த காலவேளையில் அவருக்காய் காத்திருக்கிற நம்மை அவருடைய புதுபலன் ஆட்கொள்கிறது. ஹல்லேலூயா. புதுபலன். மீண்டும் பாடுவோமா? தகப்பனும் தாயும்
தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார்.
நான் மலை போல நம்பியிருந்த மனிதர்கள் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அவர்களுக்கு ரட்சிக்க திராணி இல்லை.
தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார்.
ரட்சிக்க திராணி இல்லாத மனிதர்களை நம்பி நான் ஏமாந்தது போதும். நான் இன்னைக்கு அவருக்காய் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
கர்த்தருக்காய் நான் தினமும் காத்திருப்பேன், கர்த்தருக்காய் நான் தினமும் காத்திருப்பேன்.
நான் கைவிடப்படுவதில்லை.
புதுபலன் பெற்றிடுவேன், புதுபலன் பெற்றிடுவேன், புதுபலன் பெற்றிடுவேன், புதுபலன் பெற்றிடுவேன்.
காத்திருக்கிறவர்களுக்கு பலன் நிச்சயம் உண்டு. நிச்சயமாய் பலன் உண்டு. நிச்சயமான முடிவு உண்டு. நாளைய தினத்தை
குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஓ, இன்னும் ஒரு விஷயம், நாளைய
தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்துக் கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
அது என்ன பயமா இருந்தாலும் சரி, இந்த கால வேளையில அவர்கிட்ட ஒப்படைச்சு நீங்க பார்த்துக் கொள்வீங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவரை துதிக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்களுக்காய் காரியங்கள் மாறுதலாய் முடியும்.
நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து
காரியங்கள் மாறுதலாய் முடியும். காரியங்கள் மாறுதலாய் முடியும். உங்களுக்கு சாதகமாகவும். ஹல்லேலூயா.
எல்லாம் பார்த்துக் கொள்வீங்க ஆண்டவரே.
கொள்வார், எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமா கையை தட்டி நீங்க எல்லாம் பார்த்துக் கொள்வீங்க தகப்பனே. நீங்க எல்லாம் பார்த்துக் கொள்வீங்கப்பா. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீங்க தகப்பனே. அது என்னவா இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை நாங்க உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாளைய தினத்திற்கு எஜமானனா இருக்கிற தெய்வமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரட்சிக்க திராணி இல்லாத மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் இவரை நம்புவது, இவர் பேரில் பற்றுதலா இருப்பது நலம். காரணம், இவருக்கு ஏமாற்ற தெரியாது. இவர் தலை குனிய விடவே மாட்டார். காரணம், இவர் வெட்கத்துக்கு பதிலாக நன்மையை தருகிற தேவன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பாடினது போல கண்ணீருக்கு பதிலாக களிப்பை உண்டு பண்ணுகிற தேவனா இருக்கிறார். புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவனை இந்த கால வேளையில நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் சத்தத்தை உயர்த்தி, அப்பா நான் விசுவாசிக்கிறவர் பெரியவராயிருக்கிறீர், நான் விசுவாசிக்கிறவர் பெரியவராயிருக்கிறீர். ரகன ரகபது ரகபலரா. அந்நாள் மட்டும் காக்க வல்லவரே, நான் உம்மிடத்தில் ஒப்பு ஒப்புவித்தது எல்லாவற்றையும் நீர் காப்பாற்றுவீர், நீர் காப்பாற்றுவீர், நீர் காப்பாற்றுவீர். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. ஓ thank you Jesus. ரபா ஷகன ரபா. வாயை திறந்த ஆண்டவரே, உம்மிடத்துல நாங்க ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. என்னவா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பங்கள் அதை உமக்கு நாங்க தெரியப்படுத்தி ஸ்தோத்திரத்தோட தெரியப்படுத்துறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில புத்தி கெட்டாத சமாதானம், புத்தி கெட்டாத சமாதானம், பேர் அமைதி உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திரா, பேர் அமைதி உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திர, பேர் அமைதி உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஓ thank you Jesus. Oh thank you அப்பா. நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், சர்வ வல்லவர் என்று சொல்லி உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. We thank you Holy Spirit. ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. Thank you அப்பா. Thank you Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் எபினேசரா எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறபடினாலே, உம்மை ஆராதிக்கிறபடினாலே சகலமும் எங்களுக்கு நன்மையாய் முடியும், சகலமும் எங்களுக்கு நன்மையாய் முடியும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். காரணம், நீர் நல்லவர், அனாதி தீர்மானத்தின்படி எங்களை அழைத்தவர் நீர். நீர் எவர்களை அழைத்தீரோ அவர்களை முன்குறித்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்தி இருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ரக்கனரபகதூரபகதுரபோ. ராக்கா, எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் உண்மையா அவரிடத்தில் அன்பு கூற வந்திருக்கிறேன், உண்மையாய் அவர் ஆராதிக்க வந்திருக்கிறேன். எனக்கு தெரியும், நான் ஆராதிக்கிறவர் ஜீவன் உள்ளவர். அவர் எனக்காய் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர். ஓ ஹalleluya. என்னுடைய வேலை அவரை உயர்த்துவது மாத்திரமே. அவருடைய வேலை என் தலையை நிமிர்த்துவது. ஹalleluya. Thank you Jesus.